அதிர்ச்சி! கர்நாடகாவில் நடந்த அதிசயம். உலகத்திலேயே யாருக்குமே இல்லாத ஒரு புது ரத்த வகை நம்ம ஊரு பொண்ணுக்கு கிடைச்சிருக்கு. நம்ப முடியலல்ல. பொதுவா உலகத்துல புதுசு புதுசா செயற்கை ரத்தம், குவாடா நெகட்டிவ்னு நிறைய கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியால, அதுவும் கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்துல ஒரு முப்பத்தெட்டு வயசு பெண்ணுக்கு இதய அறுவை சிகிச்சைக்காக பெங்களூரு மருத்துவமனையில ரத்த பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அங்கதான் ட்விஸ்ட். அவங்களோட ரத்த வகைய கண்டுபிடிக்கவே முடியலையாம். டாக்டருங்க மண்டைய போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கப்போ அந்த பொண்ணோட ரத்தம் ஓஆர்ஹெச் பாசிட்டிவ் வகையை சேர்ந்ததுன்னு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கிலாந்துக்கு அனுப்பி பத்து மாசம் டெஸ்ட் பண்ணதுல உலகத்திலேயே யாருக்கும் இல்லாத CRIB கோமர் இந்தியா பெங்களூரு அப்படின்னு ஒரு புது ரத்த வகை அவங்களுக்கு இருக்குன்னு உறுதிப்படுத்தி இருக்காங்க. எப்படி? அப்பப்பா, மருத்துவ உலகத்திலேயே இது ஒரு மிகப்பெரிய அதிசயம். இந்த கர்நாடக பொண்ணு தான் உலகத்திலேயே முதல் சிஆர்ஐபி ரத்த வகை உள்ளவங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஆச்சரியமான விஷயங்களை பார்க்கும்போது அறிவியல் எவ்வளவு தூரம் போயிருக்குன்னு மலைப்பா இருக்குல்ல? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.